ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன். வாழ்நாள் முழுக்க இந்த தகவலை நீங்கள் பின்பற்றலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். பொதுவாக கன்னிராசியில் மூணு நட்சத்திரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே இது ஒரு சிறப்பை தரும். இப்போ கன்னிராசிக்கு வந்து சந்திரன் மனோகாரகன், பதினொன்று கூடியவன், லாபஸ்தானாதிபதி. நீங்கள் செய்கிற காரியத்தில் லாபம் வரணும்னா சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கணும். அப்பேற்பட்ட சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருப்பார். சந்திர சூரிய கேந்திரத்தில் இருந்தார்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக கன்னிராசியில் வந்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பார். ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, சிரத்தையுடன் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பணம் வரும். ஏன்னா பணம் வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப தேவைப்படுது. அருள் இல்லாருக்கு அவ்வளவும் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வளவும் இல்லை. பொருள் இல்லைன்னா இங்கே இடம் இல்லை. அதனால் பொருள் வரணும், நமக்கு பணம் வரணும். அது பணமாக வரலாம், இடமாக வரலாம், மனையாக வரலாம். நம்ம ஈடுபடுற தொழிலில் நல்ல லாபமாக இருக்கலாம், உத்தியோகத்தில் ப்ரொமோஷனாகவும் இருக்கலாம், உத்தியோகத்தில் ஒரு இன்க்ரிமெண்ட்டாகவும் இருக்கலாம், உத்தியோகத்தில் வர வேண்டிய பணம் வசூலாகலாம். இப்படி நிறைய இருக்குது. ஒரு மனிதனுக்கு பணம் வந்து பல வகையில் வரும். சரியா நேர்களை பரிசு விழுகலாம், அடுத்து வந்து போட்டி பந்தயத்தில் ஈடுபட்டு மெடல் கிடைக்கலாம், சரி ஏதோ ஒன்று கிடைக்கலாம், சரியா அரசாங்கத்துடைய ராயல்ட்டி கிடைக்கலாம், ஊக்கத்தொகை கிடைக்கலாம். இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் மூலிமா பணம் ஒரு மனிதனுக்கு வருகிறது. அது லாபமாக வரணும். அந்த தொகை வந்து நமக்கு வந்து பன்மடங்கு பெருகி வரணும். அதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, இருபது ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு இப்போ கிடைக்கிது. மஞ்சள் கலர் பச்சை கலர் சேர்ந்து இருக்கும். அந்த ரூபா நோட்டு உங்கள் கையில் வரணும். அந்த இருபது ரூபா நோட்டை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பேச போகிறோம். அந்த இருபது ரூபா நோட்டை நீங்கள் எப்படி புழங்கணும், அதனால் என்ன பலன்கள் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. இருபது ரூபா நோட்டுங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம், இருபதுங்கிறது ரெண்டு, சரியா, சந்திரனுடைய ஆதிக்கம். அதுபோக வந்து இருபது ரூபா நோட்டில் மஞ்சளும் பச்சையும் இருக்குது. மஞ்சளுங்கிறது வந்து குரு பகவான், பச்சைங்கிறது என்ன, புதன், சரியா. ஸோ மஞ்சள் பச்சை உங்கள் ராசிக்கு ஒன்று பத்து நாலு ஏழு கூட ஆதிக்கம் அதில் இருக்குது. அதுபோக ரெண்டாம் நம்பர் வந்து சந்திரன், ஒன்று பத்து ரெண்டு நாலு ஏழு இந்த ஆதிக்க ஆதிபத்தியத்திலோட விசேஷங்கள் கிடைக்கும். ஒன்றுங்கிறது நீங்கள் நீங்கள் செய்கிற காரியம் சிறப்பாக இருக்கும். நாலுங்கிறது என்ன, சுகம், இணக்கம், சரியா, நீங்கள் செய்கிற காரியங்கள், வித்தைகள், எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் பெனிஃபிட் அடைகிறது. ஏழாம் இடம் சேர்ந்து செய்கிறது. பத்தாம் இடம் ஒரு காரியம். பதினொன்றாம் இடம் அந்த காரியத்தின் மூலம் வருகிற லாபம். ஸோ இருபது ரூபா நோட்டில் மூணு விதமான விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. சந்திரன், குரு, புதன் ஒளிஞ்சிருக்கிறாங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
சரி நேயர்களே, இப்போ வந்து இந்த இருபது ரூபா நோட்டை எப்படி சார் நம்ம கையாளலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுபோக சந்திரன் கன்னி ராசிக்கு எப்படி சார் பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு ஒரு வகைப்படுத்திடுறேன். சந்திரன் வந்து மனோகாரகன், மனதுக்கும் உடலுக்கும் உரியவன். நீங்கள் வந்து தெளிவான மனநிலை தீர்க்கமாக இருக்கிறீங்க, சிந்தனையும் செயலும் நல்லா இருக்குது அப்படின்னா சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கணும். சந்திரனை வந்து கெட்டு போகக்கூடாது. உங்கள் ராசியில் வந்து அவர் சனி பகவான் கூடயோ ராகு கூடயோ கேது கூடயோ சேரக்கூடாது. செவ்வாய் கூட சேரலாம், சூரியன் கூட சேரக்கூடாது. சூரியன் கூட சேர்ந்துட்டாருன்னா நீங்கள் புரட்டாசி அமாவாசையை விட்டு பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ சந்திரன் வந்து குறிப்பாக தனியாக இருக்கிறது நல்லது. சந்திரன் ராசியில் தனியாக இருந்தாருன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சந்திரனுக்கு வந்து குரு பார்வை இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் கூடுதலாக இருக்கும். இந்த இருபது ரூபா நோட்டை வந்து நான் சொல்ல காரியத்தை செய்கிறவங்களுக்கு கூடுதலாக இருக்கும். சந்திரன் குரு பார்வைக்கு வரணும். சுக்கிர புதன் கூட சேர்ந்து இருக்கணும். சரியா? இப்படிலாம் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம், நான் சொல்ல போகிற பரிகாரம் வந்து கூடுதல் பலன்களை தரும். இங்கே இங்கே வித்தியாசப்படுறதே அதாங்க. கன்னி ராசியில் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்களா சார்னா இல்லை. காரணம் என்னென்னா ராசி வந்து சுபத்துவம் அடையணும். ராசினா ராசிநாதன் புதன், அடுத்த ராசியில் இருக்கிற சந்திரன், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமானவங்க. நீங்கள் கன்னி ராசியில் பிறந்துட்டாலே புதனும் சந்திரனும் நல்ல நிலைமையில இருக்கணும். குறிப்பாக புதனுக்கு சந்திரன் கேந்திர கோணத்தில் இருக்கணும். புதனுக்கு சந்திரன் மறையக்கூடாது. என்றைக்குமே ஒரு ராசியில் பிறந்துட்டோம்னா அந்த ராசிநாதனுக்கு சந்திரன் மறையக்கூடாதுங்க. இதுதாங்க. இப்படி இருக்கிறவங்க எப்படினாலும் நல்லா இருந்துருவாங்க. சரியா? என்னமோ சொல்லுவாங்களே, கடப்பாறை நீச்சல் போட்டுனாச்சும் தப்பிச்சிருவாங்க. வாழ்க்கையில் கடலில் போட்டாலும் அப்படி இப்படின்னு எதனாச்சும் ஒன்று பிடிச்சி கரை சேர்ந்துருவாங்க. வாழ்க்கையில் கரை சேர்ந்து விடுவார்கள். கஷ்ட நஷ்டம் வந்தாலும் சரி கரை சேர்ந்து விடுவார்கள். உங்கள் ராசியில் இருக்கிற சந்திரனுக்கு ராசிநாதன் மறையக்கூடாது, சந்திரனுக்கு புதன் மறையக்கூடாதுங்க. சரியா? இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கணும். இப்போ உதாரணத்தில் நான் சொல்கிறேனே, இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ நீங்கள் உங்கள் ராசியில் சந்திரன் இருக்கிறாரு, விருச்சிகத்தில் புதன் இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆள் கொஞ்சம் கபடியாக இருப்பாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் வாழ்க்கையில் கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி மேசத்தில் சந்திரன் இருக்கு புதன் இருக்கிறவங்க கஷ்டப்படுவாங்க. கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு விருச்சிகம் மேசத்தில் புதன் இருக்கிறவங்க ரொம்ப சங்கடப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. சிம்மத்தில் இருந்தாலும் ஓரளவு அலைச்சல் திருச்சல் மேலே தான் வேலை கிடைக்கும், அலைஞ்சு திரிஞ்சு தான் ஆதாயம் கிடைக்கும். சரியா? இப்படி பலன்களை சொல்லிட்டே போகலாம். அடுத்து வந்து இருபது ரூபா நோட்டை என்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இருபது ரூபா நோட்டை என்ன பண்ணுறீங்கன்னா, திங்கக்கிழமை சந்திரனுக்குள்ள நாள், ஏன்னா திங்கள் நாளே சந்திரன் தான். திங்கக்கிழமை நீங்கள் என்ன பண்ணணும்னா வளர்பிறை காலத்தில் போய் வாங்கணும். வளர்பிறை காலத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா கடைக்கு போகணும். வளர்பிறைனா என்ன சார் அப்படின்னா, வளர்பிறை சஷ்டியிலிருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் உள்ள நாட்கள். அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை சஷ்டி வரும். அந்த வளர்பிறை சஷ்டியில் தான் வந்து சந்திரனுக்கு வந்து பவர் வரும், சந்திர ஒளி வந்து பரிபூர்ணமாக வரும். அதனால தான் சஷ்டி திதி அன்னைக்கு சூரசம்ஹா சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் வதம் பண்ணார். சஷ்டி ஐப்பசி மாதம் வர சஷ்டி. சரியா? எதுக்குன்னா வளர்பிறை சஷ்டிக்கு மேலே தான் சந்திரனுக்கு வந்து சக்தி வரும். வளர்பிறை சஷ்டிக்கு மேலே ஒரு காரியம் பண்ணோம்னா அந்த காரியத்து காரியம் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும், முழுமையான வெற்றி கிடைக்கும், பரிபூர்ணமான ஜெயமாகும்.
அந்த வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் சந்திரன் வந்து ஒளிச்சந்திரனாக இருப்பார். தன்னுடைய இயல்பு நிலை மாறாமல் இருப்பார். அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, வருகிற அந்த காலகட்டத்தில் வருகிற அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே வருகிற ஒரு திங்கக்கிழமையில நீங்கள் காலையில் கடைக்கு போகணும். கடைக்கு தான் போகணும், சரியா? கடையில் போய் ஏதோ ஜாமான் வாங்கணும். ஒரு நூறுரூவா கொடுத்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறீங்க. மீதி அவர் ஐம்பது ரூபா கொடுப்பார். ஐம்பது ரூபா பொருள் போக ஐம்பது ரூபா மீதி கொடுப்பார். அவர்கிட்ட நீங்கள் எப்படி கேட்டு வாங்கணும்னா, எனக்கு இருபது ரூபா கலந்து கொடுங்கன்னு அப்படிங்கணும். அவர் ரெண்டு இருபது ரூபாய் ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டாரு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பு. அதை அப்படியே வாங்கிட்டு வந்துடுங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வர இருபது ரூபாய் வச்சுக்கணும். சில பேர் நேரம் கேட்பாங்க, சார் வீட்டில் இருக்கிற இருபது ரூபாய் செய்யலாம்னாலும் செய்யலாம். ஆனால் கடையிலேருந்து வாங்குறது தான் சிறப்பு. ஏன்னா கடையில் வந்து அவர் கல்லாப்பட்டியிலேருந்து எடுத்து கொடுப்பாரு, சரியா? ஒரு வியாபாரம் பண்ணி அதில் லாபம் அடைஞ்சு அதுலேருந்து எடுத்து கொடுப்பாரு. அவருக்கு அன்றைக்கி எவ்வளோ வியாபாரம் அடைச்சு எவ்வளோ லாபம் அடைச்சோ அது அவருடைய கர்மா. ஆனால் நம்ம அது கடை மூலமாக தான் வாங்கணும். பிறர் மூலியமாக கொடுக்குற பொருட்களை நம்ம தக்க வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து யோகமாக இருக்குங்க. வாழ்க்கையில் இது நல்லா வச்சுக்கோங்க. பிறர் மூலியமாக கிடக்கிற பொருள்களை நம்ம நல்லபடியாக தக்க வச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நம்ம மனைவிங்கிறது யார், கணவனுங்கிறது யார்? பிறர் மூலியமாக கொடுக்குற வராங்க. திருமணத்துக்கு பின்னாடி நம்மளோட சொத்தாக்கிறாங்க, சரியா? ஒரு ஒருத்தர் கல்யாணம் ஆகுது, அவன் மனைவி பொண்டாட்டி யார்? இன்னொருத்தருடைய மகள். இன்னொருத்தருடைய மகள் வந்து உன் மனைவி ஆகிறா. பிறர் பிறர் இன்னொருத்தனுடைய மகள் உன்னுடைய மனைவி ஆகிறா. அவன் வந்து உன்னை கன்னிகாதானம் பண்ணி வைக்கிறான். அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணி அவ கூட நல்லபடியாக வாழ்ந்து குடும்பம் குடும்பம் நடத்தி குழந்தை குட்டிகளை பெருக்கிறீங்க. ஸோ அந்த வாழ் வம்சம் வந்து விருத்தி ஆகுது. அப்போ வந்து பிறர் பொருளை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிறோம். அப்படி பார்த்துக்கிட்டோம்னா அடுத்தடுத்து நடக்கிற காரியங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும், லாபத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். ரைட்டு. இதே மாதிரி அந்த கடையிலேருந்து வாங்குகிற இருபது ரூபா நோட்டை வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. அது என்ன பண்ணுங்க சார் அப்படின்னா, திங்கக்கிழமையே அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதில் இப்போ தான் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். கடையிலேருந்து வாங்கினாலும் சரி, வீட்டிலே இருந்தாலும் சரி, அதில் ஒரு நம்பர் இருக்கணும், சரியா? அதில் மொத்தம் ஒரு ஆறு நம்பர் இருக்கும். எழுநூற்றி எண்பத்தாறுன்னு ஒரு நம்பர் இருக்குது, செவன் எயிட் சிக்ஸ். அது வந்து இஸ்லாமிய மதத்தில் முக்கியமான நம்பர், இறை நம்பர். இறைவனே மிகப்பெரியவன் சொல்லிட்டு எழு எழுநூற்றி எண்பத்தாறுங்கிறது இஸ்லாம் மதத்தில் புனிதமாக போற்று போற்றுகின்ற நம்பர். அந்த நம்பர் வந்துச்சுன்னா உங்களை மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, அந்த நம்பர் வந்து இறைவனுக்கு உகந்தது. ஏழு எட்டு ஆறு. ஏழாம் நம்பர் வந்து கேது பகவான், எட்டாம் நம்பர் வந்து சனி பகவான், ஆறாம் நம்பர் வந்து சுக்கிர பகவான். ஸோ இந்த மூணு மூணு கிரகங்களுமே தங்களுக்குள்ள தொடர்பு இருக்கும். கேது வந்து ராகுவோடைய அம்சமாக பார்க்கப்படுகிறது, ராகுவோடைய ஒரு பகுதி. எட்டுங்கிறது சனி பகவான், ஆறுங்கிறது சுக்கிர பகவான். இவங்க மூணு பேருமே வந்து எப்படின்னா ஒரே குரூப்பை சேர்ந்தவங்க. சுக்கிரன் சுக்கிர அணியை சேர்ந்தவர்கள். சுக்கிர அணி குரு அணின்னு ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. இதில் வந்து சுக்கிர அணியில் தான் இந்த ஏழு எட்டு ஆறு ஆதிக்கத்துக்குள்ள கிரகங்கள் வரும். இந்த ஏழு எட்டு ஆறை கூட்டினாலும் குரு வந்துடுவார். ஏழு எட்டா பதினஞ்சு, பதினஞ்சு ஆறு இருபத்தி ஒன்று, ரெண்டு ஒன்று மூணு. மூணாம் நம்பருங்கிறது குருவுடைய ஆதிக்கம். குரு தான் தனகாரகன். ஒரு மனிதனுக்கு வந்து பணத்தை கொடுக்கறதுக்கு நேரடியாக பாதிக்க பாதிக்கப்பட்டவர் குரு பகவான் தான். யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ கேட்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, அவர் ஒரு கம்பெனியில் பிஓ பிஓ பீனோ இருந்தாலும் சரி, சிஇஓவாக இருந்தாலும் சரி, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து அவர் பிறந்த எண்ணு, பிறந்த டேட்டு, அதுபோல் ஒரு ஜனன ஜாதகத்தில் குரு வளர்த்துருந்தால் அவருக்கு வந்து பணம் வாழ்நாள் முழுக்க இருக்கும். அவர் பிறந்த தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையும் கூட்டும்போது மூணு வரணும். சரியா? அந்த கூட்டுத்தொகை மூணு வரணும். அதுபோக அவர் ஜனன ஜாதகத்தில் குரு ராசி லக்கணத்துக்கு சம்மந்தப்பட்டிருந்தாருன்னா வாழ்நாள் முழுக்க பணப்புழக்கத்தில் இருப்பார். அதே நேரத்தில் பிள்ளைகளும் நல்லா இருக்கும். புத்திரகாரகன் தனகாரகன், தனம்னா பணம், புத்திரம்னா பிள்ளை, இது ரெண்டையும் கொடுக்குறவரும் குரு தான். ஒரு மனிதனுக்கு நிகழ்காலத்தில் பணம் வேணுங்க, எதிர்காலத்தில் பிள்ளை வேணுங்க. அவ்வளோதாங்க வேதம், முடிஞ்சு போச்சு. சிம்பிளாக சொல்லிடலாம். நடைமுறை வாழ்க்கை அப்படியே புட்டு புட்டாக எடுத்து வைக்கலாம். நடைமுறை வாழ்க்கை வாழ்க்கைக்கு பணம் இருக்கணும். என் கையில் பணம் இருக்குப்பா, இன்னும் பிரச்சனை இல்லை, எது வந்தாலும் பார்த்துக்கிருவேன் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுக்குறது பணம் தான். அடுத்து என் ப என் பணத்தை காப்பாற்ற, நான் சம்பாதிச்ச பணத்தை காப்பாற்ற என் பிள்ளை இருக்கிறான், என் காலத்துக்கு முன்னாடி அவன் கட்டி காத்துருவான், பிரச்சனை இல்லை, நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பிள்ளை இருக்கணும். இது ரெண்டும் இருக்கணும். நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் பொருளை வந்து பாதுகாக்க நமக்கு வாரிசு வேணும். நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைகளும் நல்லா இருக்கணும். ஸோ இந்த நிலைமை ஒரு மனிதனுக்கு உண்டாக்குறது வந்து குரு பகவான் தான். அப்படி பார்க்கும்போது அந்த மூணு இலக்க எண்ணில் வந்து கூட்டுத்தொகை மூணு வரும். இப்போ குருவும் இருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த இருபது ரூபா நோட்டில் வந்து சந்திரன், புதன், குரு மூணு பேருமே தனித்துவமாக இருக்கிறாங்க. அதில் மறைஞ்சிருக்கிறது யாருன்னா சனி பகவான், கேது பகவான், சுக்கிர பகவான். ரைட்டு. அந்த இருபது ரூபா நோட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திங்கக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது சந்திர ஓரை வரும். சரியா? சந்திர ஓரையில் அதை வந்து நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நிறைய பேர் கேட்பாங்க, சார் எங்கள் வீட்லேயே அந்த நோட்டு இருக்குது, அது செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். அந்த நம்பர் கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது. கிடைச்சா கூடுதல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடி வருதுன்னு அர்த்தம். அந்த நம்பர் கிடைச்சிச்சுன்னா அடு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடி வருதுன்னு அர்த்தம். இல் கிடைக்கும். ஒரு ஆறு இலக்கத்தில் முன்னாடி இருக்கலாம், பின்னாடி இருக்கலாம், இல்லைன்னா நடுவில் இருக்கலாம். சரியா? எப்படியோ அந்த சேர்ந்து வரணும். ஏழு எட்டு ஆறுங்கிறது சேர்ந்து வரணும், தனித்தனியாக கலந்துருக்கக்கூடாது. ஏழு எட்டு ஆறுங்கிறது சேர்ந்து வரணும். அதுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு இருக்குது. ரைட் நேயர்களே, இப்போ அந்த ரூபா நோட்டை என்ன சார் செய்கிறோம் அப்படின்னம்னா, அந்த ரூபா நோட்டை வந்து தாம்பலத்தில் வைக்கிறோம். திங்கக்கிழமை இரவு ஏழு டு எட்டு, சாரி எட்டு டு ஒம்பது சந்திர உரையில் தாம்பலத்தில் வைங்க, பித்தளை தாம்பலத்தில் வைங்க. அந்த பித்தளை தாம்பலத்தை சுத்தம் பண்ணி அதை ஓரத்துலலாம் சந்தன குங்குமம் தடவிக்கோங்க. ரெண்டு வெள்ளை பூக்களை போட்டுக்கோங்க. வெள்ளை பூக்கள் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ளது. வெள்ளைனாலே சந்திரன் தான். வெள்ளை பூக்கள், நறுமண பூக்கள், மல்லிகை பூ போட்டுக்கலாம், மல்லிகை முல்லை போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த ரூபா நோட்டை அது மேலே வைங்க. சரியா? வெற்றிலை இருந்தாலும் வெற்றிலை மேலே வைக்கலாம், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெற்றிலை இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு வெற்றிலை வைங்க. ரெண்டுங்கிறது வந்து சந்திரனுடைய ஆதிக்கம். ரெண்டு வெற்றிலையை வச்சுருங்க. அந்த காம்பு வந்து அந்த சாமியை பார்த்து இருக்கணும், நுனி இந்த பக்கம் இருக்கணும். வெத்தலை திருப்பி வைக்கக்கூடாது. எப்பயுமே வெத்தலையை வந்து நம்ம வச்சோம்னா அந்த காம்பு வந்து நமக்கு நேராக இருக்கணும். சரியா? நம்ம பார்க்கும்போது காம்பு வந்து நமக்கு எதிர் திசையில் இருக்கணும், நுனி வந்து நம்மளை நோக்கி இருக்கணும். இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த இருபது ரூபா நோட்டை வச்சுருங்க. அதுக்கு மேலே நாலஞ்சு பூ இதழ்களை போட்டுருங்க. நெய்வேத்தியம் என்ன பண்ணுங்கன்னா, நெய்வேத்தியம் வந்து கெண்டியில் தண்ணி வச்சுக்கோங்க. சுத்தமான தண்ணி இருந்தாலும் போதும். ஏன்னா தண்ணிங்கிறது பரிபூர்ணமான சந்திரன். சரியா? அதில் தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா மஞ்சள் போடலாம். சரியா? குங்குமம் போடலாம். விபூதி போட வேண்டிய அவசியம் இல்லை. மஞ்சள் குங்குமம் போடுங்க.
வில்வ இலையை போடலாம், இல்லைன்னா துளசி போடலாம். அன்றைக்கி எது வாய்க்கப்படுதோ அதை செய்யுங்க. எதுவுமே இல்லை சார் அப்படின்னா கொஞ்சம் மல்லிகைப்பூ போட்டுருங்க. மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் மல்லிகைப்பூ இதழ்களை அந்த தண்ணியில் போட்டுருங்க, அந்த கெண்டியில். எந்த பூஜை பண்ணினாலும் சரி, வீட்டில் ஒரு பரிகாரம் பூஜை வழிபாடு பண்ணாலும் சரி, தண்ணி இருக்கணும். நீர் தான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு காரியம் பண்ணாலும் நீரை வச்சுக்கிட்டு தான், நீரை சாட்சியாக வச்சுக்கிட்டு தான் செய்யணும். சரியா? நெருப்பு முக்கியம்தான். அந்த நெருப்புக்கு தான் நம்ம சூடம் காட்டுறோம், பக்தி காட்டுறோம். சரியா? நீரும் நெருப்புங்கிறது ரொம்ப முக்கியம். நீரும் நெருப்பு உள்ளதான் இந்த பூமியே. நீருங்கிறது சந்திரன், நெருப்புங்கிறது சூரியன். இந்த ரெண்டு பேரும் இருந்தால் தான் இந்த பூமியே இயங்கும். சரியா? இது இது தத்துவம் தான். பத்தி கொளுத்து சூடம் காட்டு, கிண்டியில் தண்ணி வை அப்படிங்கிறாங்க. சரியா? ரைட் நேர்களே. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, நெய்வேத்தியத்துக்கு வந்து பால் வைங்க. சுத்த பால், பரிபூர்ணமாக சந்திரனோட அம்சம். புத் சுத்த பால், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை. பாலை காய்ச்சி வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரையை ஒரு அந்த இடத்துல வச்சுக்கோங்க. அந்த பித்தளை தட்டில் வச்சுருங்க, ஒரு ஓரமாக வச்சுருங்க. இல்லைன்னா தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். சில்வர் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. எப்பயுமே சர்க்கரையை வந்து சில்வர் பாத்திரத்தில் வைக்காதீங்க. சில்வருங்கிறது வந்து என்ன, சனி பகவானோட ஆதிக்கம். சில்வர் வந்து பூஜை ரூமில் யூஸ் பண்ணக்கூடாது. அதையும் இந்த பித்தளை தட்டத்தில் ஒரு ஓரில் வச்சு ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். ஒரு பேப்பரில் கூட வச்சுக்கலாம். பேப்பருங்கிறது புதன் தான். சரியா? பேப்பரில் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு காரியத்தை சொல்ல வந்தேன். வேத ஜோதிடத்தில் இன்னொரு அமைப்பு இருக்குது பாருங்கள். குரு அந்த மஞ் அந்த இருபது ரூபா நோட்டில் வந்து என்ன இருக்குன்னா, மஞ்சள் வந்து குரு, பச்சை வந்து புதன், ரெண்டுங்கிறது வந்து சந்திரன். இந்த மூணு பேர் கூட்டணியில் ஒரு காரியம் இருக்குது. குருவின் மகளுக்கு, குருவின் மனைவிக்கு சந்திரனுடன் பிறந்தவன் தான் புதன். வேத ஜோதிடத்தில் இருக்குது. இது ஒரு கதை இருக்குது. குரு மனைவி தாராவுக்கும் சந்திரனுக்கும் உள்ள தொடர்பில் பிறந்தவர் தான் புதன். சரியா? இது இருக்குது. வேத ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு இந்த கதை தெரியும். ஸோ இப்படி பார்த்தோம்னா அங்கே ஒரு குடும்ப உறவே இருக்குது. அந்த இருபது ரூபா நோட்டில் ஒரு குடும்ப உறவே இருக்குது. இதெல்லாம் உள்கடந்து போகணும், உள்கடந்து பார்க்கணும். மேலோட்டமாக பார்த்தோம்னா இது வந்து பெருசாக தெரியாது. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அங்கே நாலு காரியம் இருக்குது. நம்பிக்கையுடன் போனீங்கன்னா அங்கே நாலு காரியம் இருக்குது. சரியா? நம்பிக்கையுடன் செய் பாருங்கள், நல்ல காரியம் நாலு காரியம் அதில் இருக்குது. ரைட் சார். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நெய்வேத்தியத்துக்கு பால் நாட்டு சக்கரை வச்சுருங்க. வச்சுட்டு பூஜை பண்ணுங்கள், புனஸ்காரம் பண்ணுங்கள். சந்திரனோட மந்திரத்தை சொல்லுங்கள். சந்திரன் தான் இங்கே முக்கியமான ஆளாக பார்க்குறார். சந்திரன் தான் ரொம்ப முக்கியம். சந்திரனுடைய நாமம் சந்திர பகவானை போற்றி, ரோஹிணி நட்சத்திரக்குரியவரை போற்றி, அஸ்த நட்சத்திரக்குரியவரை போற்றி, திருவோண நட்சத்திரக்குரியவரை போற்றி, கடகராசியில் ஆட்சி செய்வரை போற்றி, திருவோண ரிஷபராசியில் உச்சமடைகிறவரை போற்றி, மாதுர்காரகனை போற்றி, மனோகாரகனை போற்றி, அம்புலியே போற்றி, இந்துவே போற்றி, சூரியமித்திரனே போற்றி, சோமனே போற்றி, தேக ஆரோக்கியம் தீர்க்காயுள் கொடுப்பவனே போற்றி, அனைத்து விதமான லாபத்தையும் பொருள் செல்வத்தையும் கொடுப்பவனே போற்றி, இப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்கள். ஓம் சந்திர பகவானே போற்றி, பிறையே போற்றி, ஒளிச்சந்திரனே போற்றி, பௌர்ணமியே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். மிகச்சிறப்பாக இருக்கும். சந்திரனுடைய நாமத்தை சொல்லுங்கள். தமிழ்லேயே சொல்லலாம். நான் வந்து இந்த சமஸ்கிருதத்தில் சில மந்திரம் சொன்னோம்னா சில நேரில் என்கிட்ட கேட்டாங்க, சார் தமிழில் சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. அதனால் நான் தமிழ்லேயே சொல்லிட்டேன். இப்போ நான் ஒரு பத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு சொல்லுங்கள். எதுவுமே தெரியலையா, ஓம் சந்திர பகவானே போற்றின்னு ஒரு பதினெட்டு தடவை சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு பூஜை பண்ணுங்கள்.
தீபாராதனை கட்டுங்க, பத்தி சூடம் காட்டுங்க. அந்த இருபது ரூபா நோட்டை நல்லபடியாக வச்சு கும்பிடுங்க. உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள். சரியா? குறையெல்லாம் சொல்லுங்கள். குடும்பத்தோடு சேர்ந்து கும்பிடுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து கும்பிட்டீங்கன்னா ஒன்று தாய் இருக்கணும். சரியா? உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அம்மாவோடு சேர்ந்து கும்பிடுங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவன் மனைவி குழந்தை குட்டி அம்மாவோட கும்பிடுங்க. அம்மான்னு ஒரு ஆள் இருக்கணும். சரியா? அம்மா இருக்கணும், இல்லைன்னா மாமியார் இருக்கணும். மாமியார்னா அத்தை முறை. சரியா? அத்தை முறைன்னு வர யாராக இருந்தாலும் சரி. அடுத்த தாய் சாணத்தில் தாய் அல்லது சித்தி அல்லது பெரியம்மா, இவங்க யாராவது ஒருத்தர் இருக்கணும். சரி, அம்மா முறை அத்தை முறையில் வர ஒரு பெண்மணி இருக்கணும். அவங்க வந்து வாவரிசையாக இருந்தால் நல்லது. அதாவது எப்படி அவங்க சுமங்கலி பெண்ணாக இருந்தால் கூடுதல் சிறப்பு. சுக்கிரன் அங்கே கூட இருக்கிறான்னு அர்த்தம். சுமங்கலி பெண்கள்னாலே சுக்கிரன் தாங்க. சரியா? சுமங்கலி பெண்கள்னாலே சுக்கிரன் தான். சரி, சுக்கிரனும் அங்கே இருக்கிறான்னு அர்த்தம். அவங்க கையால் என்ன பண்ணுங்கன்னா சாமி கும்பிடுங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க, வீட்டிலே செய்யுங்க. சரியா? திங்கக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது. அப்புறம் அந்த இருபது ரூபா நோட்டை என்ன பண்ணுறீங்கன்னா பூஜை முடிஞ்சு அந்த இருபது ரூபா நோட்டை எடுங்கிறங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணீங்கன்னா பெண்கள் கையில் கொடுத்துருங்க. உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லைனா உங்கள் தாயாக இருந்தாலும் சரி, அத்தை சித்தி பெரியம்மா யாராக இருந்தாலும் சரி, பெண்கள் கையில் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அந்த இருபது ரூபா நோட்டில் நடுவில் என்ன வைக்கிங்க வைங்கன்னா பேர் சொல்லாதது, இது கிடைக்கும், வீட்டில் இருக்கும். சரியா? இல்லைன்னா கடையில் கூட வாங்கி வச்சுக்கலாம். பேர் சொல்லாதது, அதுக்கு தமிழில் பேர் வசம்பு அப்படிம்பாங்க. வசம்புங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கம். சின்ன பிள்ளையை கையில் கட்டுவாங்க, சீரடிக்கக்கூடாதுன்னு. அந்த வசம்பு சின்ன ஒரு துண்டு, அடுத்து ஒரே ஒரு கிராம்பு, பச்சை கற்பூரம் ஒரு ஒரு சின்ன துண்டு. சரியா? மூணும் மூணுமே வந்து சுக்கிரனோட ஆதிக்கம். அங்கே வந்து சுக்கிரனும் சந்திரனும் சேர்றாங்க. சரியா? உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒம்பது குடையவனும் பதினொன்று குடையவனும். ரெண்டுங்கிறது வந்து தனம், குடும்ப வாக்கு, தனம். ஒன்பதாம் கிடது பாக்கியம், பேர் புகழ் அந்தஸ்து. பதினொன்றாம் கிடங்கிறது வந்து என்னது? லாபம். ஸோ உங்கள் குடும்பத்தில் வந்து லாபம் அப்படியே கோடி கோடியாக கொட்டணும், பண வரவு கோடி கோடியாக இருக்கணும், லட்சக்கணக்கில் வரணும் அப்படின்னு வரணும்னா அந்த மூணு பொருட்களை அதில் வைக்கணும். ஏன்னா மூணு பொருட்களுமே வந்து ஒவ்வொரு ஆதிபத்தியத்துக்கு உள்ளது, காரகத்துக்கு உள்ளது. வசம்பு, ஒரே ஒரு கிராம்பு, பச்சை கற்பூரத்தை அந்த இருபது ரூபா நோட்டுக்குள்ளே வச்சு அப்படியே அதை மடிச்சிருங்க. சரியாக மடிச்சிடலாம். அதை அப்படியே சுருட்டி மடித்து பொட்டண மாதிரி கட்டிக்கோங்க, வசதிக்கு ஏற்ற மாதிரி. ரூபா நோட்டை எப்படினாலும் மடிக்கலாம். மடிச்சுட்டு அதை சுத்தமாக நல்லா மடித்து கட்டிட்டு பொட்டணம் மாதிரி கட்டிட்டு அதுக்கு மேலே வந்து மஞ்சள் நூலை வச்சு டைப் பண்ணிடுங்க. மஞ்சள் நூல் இருக்குல்ல, அந்த மஞ்சள் நூலால் கட்டிடுங்க. வாய்ப்பு இருந்துச்சுன்னா மஞ்சள் நூல் மேலே கொஞ்சம் மஞ்சளையும் தடவிக்கோங்க. மஞ்சளுங்கிறது முழுக்க முழுக்க குரு பகவான். அப்போ எப்படி ஆகுது? உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள்லாம் வந்துருச்சு. அந்த ரூபா நோட்டில் ஏற்கனவே குருவும் புதன் இருக்கிறாங்க. ரெண்டாம் நம்பரில் சந்திரன் இருக்கிறாரு. நீங்கள் வைக்கிற பொருளை குரு சுக்கிரன் இருக்கிறாரு. மஞ்சள் நூலில் குரு இருக்கிறாரு. ஸோ மேக்சிமம் உங்கள் ராசிக்கு பணத்தை கொடுக்குற கிரகம் எல்லாம் வந்துருச்சு. பணம், சந்தோஷம், மகிழ்ச்சியை கொடுக்குற கிரகம் எல்லாமே வந்துருச்சு. அந்த பொட்டணத்தை என்ன பண்ணுறீங்கன்னா பூஜை முடிஞ்சோடனே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு வீட்டில் பீரோ பீரோ பீரோவில் வைக்கலாம், பணம் எடுக்கிற பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், நகை நட்டு வைக்கிற இடத்துல வைக்கலாம். சார் நான் வந்து வியாபாரம் பண்ணுறேன், தொழில் பண்ணுறேன் அப்படின்னா தொழில் பண்ணுற இடத்துல வைக்கலாம், அங்கே உள்ள கல்லாப்பட்டியில் வைக்கலாம். பணம் எங்கெல்லாம் புழங்குதோ, எங்கெல்லாம் சேஃப்டி லாக்கர் இருக்கோ அங்கெல்லாம் அந்த பொட்டணத்தை வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு சாமி கும்பிட்ற நேரமெல்லாம் அதுக்கு வந்து பத்தி காட்டுங்க, அவ்வளோதான். நீங்கள் எப்போ கும்பிட்டாலும் சரி, தினமும் கும்பிட்டாலும் சரி, இல்லைன்னா வெள்ளி செவ்வாய் கும்பிட்டாலும் சரி, எப்போல்லாம் பத்தி காட்டிட்டு அந்த பக்கத்தில் போகிறீங்களோ அதை அப்படியே கொஞ்சம் பொறுமையாக அந்த இடத்துல காட்டுங்க. காட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது ரூபா வந்து ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்கும். அந்த இருபது ரூபா வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு உங்களை இழுத்துட்டு வரும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன கிரகங்கள் புதன், குரு, சுக்கிரன், சந்திரன், இந்த நாலு கிரகங்களும் நல்லா இருந்து தங்களுக்குள்ள கேந்திர கோணத்தில் இருந்து மறையாமல் இருந்து உங்களுக்கு நல்ல தசாபுத்தி, குரு திசையோ செவ்வாய் தி சுக்கிர குரு திசை நடக்கும். மேக்ஸிமம் குரு திசை நடக்கிறவங்கள தான் பொருள் வரும் அதிகமாக இருக்கும். கன்னிராசியில் குரு திசை நடக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அதுபோல் ராகு திசையில் குரு புத்தி, செவ்வாய் திசையில் குரு புத்தி, சனி திசையில் குரு புத்தி நடக்கிறவங்களுக்கும் பொருள் வரவு இருக்கும். மற்ற திசை நடந்தாலும் வரும். சரியா? இது வந்து பீரியாரிட்டி, என்றைக்குமே ஒரு முக்கியத்துவம்னு ஒன்று இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பண வரவு அதிகமாக இருக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் மறையாமல் இருந்து நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா பண வரவு அதிகமாக இருக்கும். நல்லா கண்கூடாக காணலாம். சரியா? இருப்பு நல்லபடியாக இருக்கும், செலவு குறையும், சேமிப்பு அதிகமாகும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இருபது ரூபா நோட்டை வந்து நீங்கள் வந்து இப்படி முறைப்படி செய்யணும். அதுக்கு நாலு கிழமை நேரம்லாம் சொல்லியிருக்கிறேன். அதுக்குண்டான கிரக அமைப்பு சொல்லியிருக்கிறேன். கன்னிராசிக்கும் இந்த கிரகத்துக்கு உண்டான தொடர்பை சொல்லியிருக்கிறேன், பலன்களை சொல்லியிருக்கிறேன், உங்கள் ஜனன ஜாத அமைப்பையும் சொல்லியிருக்கிறேன். சரியா? இதுதான் ஒரு ஜோதிடரோட கடமை. சும்மா ஒரு சிலர் ஒரு வரையில் சொல்லுவாங்க, அப்படி செய்யுங்க சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. அப்படி செஞ்சால் என்ன சரியாகும், அது எதுக்காக படைக்கப்பட்டிருக்குது, அந்த படைப்பின் நோக்கம் என்ன, அந்த நோக்கத்துக்கும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன, இதெல்லாம் சொல்லணும். இதுதான் அப்சர்வேஷனுங்கிறது. ஒரு விஷயத்தை அப்படியே சொல்லிடக்கூடாது. சரியா? என்றைக்குமே சரி, ஒரு விஷயம்னா அதோடைய முழு மீனிங்கும் சொல்லணும், அப்போ தான் நிறைவாக இருக்கும். சரியா நேர்களே? சில பேர் பசிக்கு வெறும் சோறை கூட சாப்பிடுவாங்க. வெறும் சோற்றுல ரெண்டு உப்பு போட்டு சாப்பிட்ருவாங்க, பசி தீரணும்னு, வேறு வழி இல்லை. ஆனால் சில பேர் அறுசுவை உணவு சாப்பிடுவாங்க. நம்ம என்றைக்கும் போதி ஜோதிடத்தில் நான் வீடியோ போட்டேன்னா முழுக்க சொல்லுவேன், அதோடைய இன்னும் சொல்லலாம், இன்னும் நிறைய சொல்லலாம், இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் சொல்லலாம். சரியா? கன்னிராசிக்கு அந்த இருபது ரூபா நோட்டு வந்து எவ்வளோ பலன்களை கொடுக்கும், எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி கை கொடுக்குங்கிறத இன்னும் சொல்லலாம். பட் அது உங்களுக்கு போர் அடிக்கும். சரியா? சில பேர் சொல்லுவாங்க, சொல்ல வந்து சீக்கிரமாக சொல்லியா அப்படிம்பாங்க. அதனால தான் எல்லாத்துக்கும் நான் வந்து கவர் பண்ணணும். சரியா? சரியா நேர்களே? அதனால் நல்ல இதுவாக பார்க்கப்படுகிறது. இந்த இருபது ரூபா நோட்டை வந்து நல்லபடியாக செஞ்சிட்டிங்கன்னா கன்னிராசியில் வந்து மேச லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், மகர லக்கணம், மீன லக்க மீன லக்கணம், இவங்க இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நம்பர் ஒன் பலன் கொடுக்கும். சரியா? இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். கன்னி ராசியில் வந்து நான் சொன்ன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல உயர்ந்த பலன்களை கொடுக்கும். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி செஞ்சவங்களுக்கு என்ன ஆகும்னா விவசாயம் நல்லபடியாக பலிதமாகும். அவங்க ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறாங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறாங்க, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்காங்கன்னா அந்த காரியங்கள்லாம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆக முடியும். விவசாயம் நல்லபடியாக இருக்கும். வீடு மனை வண்டி வாகனம் கட்டி வாங்கிக்கலாம். கட்டட கான்ட்ராக்டர், பில்டிங் ப்ரொமோட்டர், இதில் நல்ல லாபம் வரும், கோடிக்கணக்கில் வரும். பொதுவாக பில்டிங் கான்ட்ராக்டர் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த இருபது ரூபா நோட்டு பரிகாரம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அடுத்து மிதுன லக்கணம், குடும்பம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். சரியா? தூரதேச அமைப்பில் நல்ல பழக்கம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் நல்ல பணத்தை சம்பாதிக்கலாம். கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க நல்ல பலமாக இருக்கும். சரியா? ஆள் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க, சிந்தனை செயலில் நல்லா இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னியா லக்கணத்தில் லாபம் இருக்கும். சரியா? ப்ராஃபிட் நல்லா இருக்கும். ப்ராஃபிட் வந்து பல்காக கிடைக்கும், கோடிக்கணக்கில் கிடைக்கும். கன்னியா லக்கணம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு. துலா லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும். தொழில் வியாபாரம் கர்மம் நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் ஜெயம் ஜெயம் ஜெயமாக மாறும். விருச்சிக லக்கணம் சூப்பர். சரியா? விருச்சிக லக்கணம் கன்னி ராசியில் விருச்சிக லக்கணத்தில் பிறக்கிறது நல்ல அமைப்புங்க. விருச்சிக லக்கணம் கன்னியா ராசியில் பிறக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து தலைமுறை தாண்டி பணம் இருக்கும். சரியா? உங்கள் காலத்துக்கு பின்னாடி உங்கள் பிள்ளைகளை அதை கட்டி வைப்பாங்க. அடுத்து வந்து மகர லக்கணம் அருமையான அமைப்பு, எனக்கும் நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், பங்கு சந்தை நல்லாயிருக்கும். சரியா? நீங்களாம் வந்து வெகுஜன தொடர்பில் நல்லா கடை வைக்கலாம். சூப்பர் மார்க்கெட்டு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு இப்படியெல்லாம் வச்சு வச்சிங்கன்னா நல்லா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். மால்லாம் வைக்கலாம். மாலில் போய் கடம், மக்கள் நடமாட்ட இடத்துல நீங்களாம் செஞ்சீங்கன்னா வெகுஜன தொடர்பில் கடை கண்ணி போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல லாபம் வரும். மீன லக்கணம் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்தோட அருள் இருக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்து மாதிரி குலதெய்வம் உங்கள் கூடயே இருக்கும். சரியா? அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்போ மற்ற லக்கணத்துக்கெல்லாம் நல்லா இருக்காதா சார்னா நல்லா இருக்கும், ஆனால் பலன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரிஷப லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், கும்ப லக்கணம், இந்த நாலு லக்கணத்துக்குமே மத்தியமாக தான் இருக்கும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்னா காரிய வெற்றி இருக்கும், காரிய ஜெயம் இருக்கும். இவங்கெல்லாம் அந்த விளையாட்டு போட்டி மற்ற போட்டி பந்தயத்தில் சேர்ந்து சேர்ந்துக்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உள்ளூருக்குள்ளேயே தான் இவங்களால் சைன் பண்ண முடியும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா உள்ளூர் உள்ளூருக்குள்ளே தான் இருக்க முடியும், ஆறு குளம் தாண்டி போக முடியாது. சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு விரயம் இருக்கும், அலைச்சின் பேரில் அலைச்சல் அலைச்சல் இருக்கும், அலைச்சலின் பேரில் ஆதாயம் இருக்கும். சரியா? அரசாங்க தொடர்பு இருக்கும். அரசாங்கத்தை வேலை பார்ப்பாங்க, அங்கிட்டு இங்கிட்டு ஊர் சுற்றிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அரசியல்வாதியாக இருப்பாங்க, மீட்டிங் போகிறது, பேச்சாளராக இருக்கிறது, இப்படி ஏதோ காரியம் சம்பாதிச்சு பணம் சம்பாதிப்பாங்க. தனுசு லக்கணம் வெளிநாட்டு யோகம் இருக்கும். தனுசு லக்கணம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து பணத்தை கொண்டு வந்து வீட்டில் போடலாம். அடுத்து கும்பலக்கணம் உத்தியோகம் கிடைக்கும். சரியா? உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்லா பேர் எடுக்கலாம், உத்தியோகத்தில் நல்லா சம்பாதிக்கலாம். ஓகே நேயர்களே, இப்போ வந்து லக்கண ரீதியாகவும் உங்களுக்கு சில பலன்களை சொல்லியிருக்கிறேன். What ever maybe கன்னிராசிக்கு வந்து சந்திரன் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஏன்னா உங்கள் ராசிநாதனுக்கு வந்து அவர் தாய், புதனுக்கு வந்து அம்மா வந்து சந்திரன் தான். அதனால் எந்த ஒரு தாயும் தான் பிள்ளையை கெடுக்க மாட்டா. அதன் அடிப்படையில் இந்த இருபது ரூபா நோட்டு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இருபது ரூபா இருபதாயிரமாக ஆகலாம், ரெண்டு லட்சமாக ஆகலாம், ரெண்டு கோடி ஆகலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன கிரக அமைப்பின்படி பொதுவாக புதனுக்கு சந்திரன் மறையக்கூடாது. புதனுக்கு சந்திரன் கேந்திர கோணத்தில் இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்கள் தனிப்பட்ட விஷயத்தையும் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அணுகுங்க. Double eight zero seven four five seven six two nine. வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த பரிகாரத்தை பண்ணி பன்மடங்கு யோகத்தை பெறுங்க, நல்ல பலனடைங்க. எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சகல சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.